ஊத்தங்கரையில் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழா TM Tamilselvam MLA மலர்தூவி மரியாதை செலுத்தினார். ஊத்தங்கரையில் அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை நான்குமுனை சந்திப்பில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழா நடந்தது. இவ்விழா ஊத்தங்கரை நகர செயலாளர் சிக்னல் ஆறுமுகம் தலைமையில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvam கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணாவின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினார். முன்னதாக எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து கழக நிர்வாகிகள் மற்றும் பேருந்தில் பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் சுந்தரவடிவேல், மாவட்ட துணைச் செயலாளர் சாகுல் அமீத், மாவட்ட மருத்துவர் அணி மருத்துவர் இளையராஜா, ஒன்றிய செயலாளர்கள் சாமிநாதன், வேங்கன் வேடி, முன்னாள் நகர செயலாளர் சிவானந்தம், முன்னாள் ஒன்றிய செயலாளர் தேவேந்திரன், மாணவரணி நகர செயலாளர் சம்பத் என்கிற கணேசன், மாணவரணி தலைவர் தமிழரசன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுக கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.